கார்த்திகை மாதம் ஆனால் போகுதுங்க, எப்படா காளான் வெடிக்கும்னு சொல்லி இதை தொலாவுறதே வேலையாக இருக்கும். அந்த மாதிரி தான் மகிக்குட்டியை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு காளான் வந்து வெடிச்சிருந்தது. அன்னையிலேருந்து எனக்கு கொண்டு போய் விடும்போதும் சரி கூட்டிகிட்டு வரும்போதும் சரி இங்கே வண்டியை நிறுத்தி கொஞ்ச நேரம் தேடாமல் போகிறதே கிடையாது. இன்றைக்கி வந்து ஈவினிங் வரும்போது நிறைய மொட்டு காளான் வந்து வெடிச்சிருந்துச்சுங்க. அதுதான் நானும் மகிக்குட்டியும் வந்து நின்று பொறிச்சிட்டு வந்தோம். அரண்டவனுக்கு இருந்ததெல்லாம் பேய்ங்கிற மாதிரி எங்களுக்கு எங்கே பார்த்தாலும் காளானாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் பார்க்க தோணுதுங்க. நத்தை கிடந்தது, அதை பார்த்துட்டு காளான் போய் எடுத்து பார்த்துட்டு கீழே போட்டுட்டு வந்துட்டேன். உணத்தையே திங்கணுன்னா இந்த மாதிரி பல அவமானங்கள் பட்டுத்தான் ஆகணும். அதனால தொடச்சி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானுங்க. சரி பொறிச்சாச்சு போவோம் அப்படின்னு திரும்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுள்ளி முள்ளுக்குள்ளே அப்படியே மொட்டுக்காளான் நிறைய குத்து குத்தாக வெடிச்சிருந்தது. எப்பட்றா உனக்கு ஏதோ லக் இருக்கும் போல் அப்படின்னு தான் தோணுச்சுங்க. கண்ணே மயமாயின்னு தான் தெரியும், ஆனால் சுழி முள்ளுக்குள்ளே வெடிச்சிருக்கிற காளான்லாம் நீ கண்ணில் தட்டுப்பட்டுருச்சு. பாருங்க, ஸ்கூல் போயிட்டு வர வழி இந்த மாதிரி தான் தரிசாக இருக்கும். இதுக்குள்ளே தான் வந்து நாங்கள் டெய்லி காளான் பொறிச்சிட்ருக்கோங்க. ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தை சுற்றி தான் நிறைய காளான் வந்து பொறிச்சோம்.
உங்களுக்கு மட்டும்தான் ஜாலி, எனக்கெல்லாம் ஜாலி இல்லை. எனக்கு காளான்னா பிடிக்கவே பிடிக்காது.
ஏ
மகனு இது நட்டு காளான் நட்டு வைக்கலாம், நிறையா வரும்.
நட்டு வச்சாலும் வராது தங்கம். என் பையனுக்கு பார்த்தீங்களா ஆசையை காளானை நட்டு வைக்கிறதாமாங்க. இங்கே அவன் காளானே கிடைக்காம கிடக்குறா, இவனுக்கு வந்து நட்டு வைக்க சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. நல்ல வேளை நட்டு வச்சா காளான் முளைக்காது, இல்லைன்னா கொண்டு போய் நட்டு வச்சிருவான் பிடுங்கி. காளான் அருமை தெரியாமல் பேசுறியேடா சத்த கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லி அவனை நிற்க வச்சு போட்டு பொறிச்சிட்டு இருந்தாங்க. காளான் வெடிக்க ஆரம்பிச்சிட்டா போதும், கண்ணெல்லாம் வரப்பை பார்த்தாலாம் இருக்காது, பெராக் பார்த்துட்டே நடக்க வேண்டியதுங்க, எங்காவது காளான் இருக்குமான்னு. அந்த மாதிரி தான் இந்த வரப்பில் வந்து தொலாவி பார்த்தா எப்படியும் ரெண்டு காளான் சிக்கிருச்சுங்க. அதான் நான் வரப்பில் வழுக்கி விழுவுமா தவிர காளான் பொறிக்காமல் வரமாட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பொறிச்சிட்டு வந்துட்டேங்க. கொண்டு வந்த காளானை பக்குவமாக கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே சேஃப்டியாக வச்சாச்சுங்க. கேளன் பொறிச்ச ஸ்டோரியெல்லாம் சொல்லியாச்சுங்க. கேளன் உருவான ஸ்டோரி தெரிஞ்சுக்கணுமில்ல, கேட்டுட்டு போங்க. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் மகனுமே வந்து அந்த மருமகளுக்கு தெரியாமல் கறி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களாமா. ஒரு நாள் மாமியார் ஊருக்கு போனப்போ அந்த மருமகன் வந்து இன்றைக்கி நம்ம கறி குழம்பு வச்சு சாப்பிடலான்னு சொல்லி போட்டு ஒரு கோழி பிடிச்சி கறி குழம்பு காய்ச்சிட்டா அப்படியா. ஒரு கோழி பிடிச்சி கறி குழம்பு காய்ச்சிருக்கிற அப்படி. உடனே அவங்க மாமியார் ஊர்லேருந்து வந்துட்டு அப்படியாமா, கறி குழம்பு காய்ச்சினது அவங்களுக்கு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறி குழம்பு கொண்டு போய் புத்துக்கண்ணுக்குள்ளே ஊற்றிட்டா அப்படியாமாங்க. அடுத்த நாள் பார்த்தா அந்த புத்துக்கண்ணுக்குள்ள இருந்து நிறைய காளான் முளைச்சி வந்துச்சாமாங்க. காளான் இப்படி தான் உருவாச்சாமாங்க. இதுதான் காளான் உருவான கதைன்னு சொல்லிட்டு நம்மளோட வில்லேஜ் விஞ்ஞானிகள் தான் சொல்லியிருக்காங்க.